ரெண்டு பேரில் வந்து OPS தான் இன்றைக்கி வந்து தலைமைக்கு வரணும். அதை தான் மக்கள் விரும்புகிறாங்க. ஏன்னா அவர் அனைத்திலேருந்து, அதாவது jayalalithaவே வந்து அவங்கள வந்து தலைமை, அதாவது முதலமைச்சர் ஆகக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் பன்னீர் இது வந்து எடப்பாடி வந்து எந்த ஏதோ ஒரு யதார்த்தமான சூழ்நிலையில் அவர் முதலமைச்சர் ஆகிட்டார். ஆனால் அவர் வந்து வேறு, அதாவது சசிகலா உள்ளே வந்துடக்கூடாதுன்னு நம்ம எதிர்கட்சியாக இருந்தாலும், நம்ம ஆளுங்கட்சி அவங்களுக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் அவங்க சசிகலா வந்து உள்ள என்ட்ரி ஆகக்கூடாதுன்னு அவர் வந்து தடை போட்டுட்ருக்காரு. ஆனால் அந்த தடை வந்து நாளைக்கு பின்னாடி வந்து வேறு மாதிரி பாதிப்பு கொண்டு போகும். இப்போ ADMK உள்ள வளர்ச்சி வந்து யாராலும் தடுக்க முடியாது. அது வந்து ஒன்றரை கோடி மக்கள் தொண்டர் உள்ள கட்சி. அப்படிங்கும்போது அது பழனி பழனிசாமி வந்து அந்த ஒற்றை தலைமையை வந்து ஏற்று ஒற்றை தலைமை அவர் மூலமாக வந்து கட்சி போகிறத யாரும் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா பன்னீர்செல்வத்துக்குன்னு அதுக்குன்னு அவருக்குன்னு ஒரு அடைமொழி இருக்குது. பன்னீர்செல்வம் எந்த அளவுக்கு அந்த ம மக்கள் மத்தியில் இருக்காங்க, அது அம்மா எந்த அளவுக்கு அவங்கள கொண்டு வந்தாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்படிங்கும்போது பன்னீர்செல்வத்துக்கு உண்டான அதிகாரத்தை அவங்க கொடுத்து தான் ஆகணும். அப்போ பன்னீர்செல்வத்தை வந்து நீங்கள் வெளியேற்றுனீங்கன்னா அதுக்குன்னு ஒரு தொண்டர்கள் வெளியே போவாங்க. அப்போ வந்து இது அமமுகவா இல்லை இரட்டையில ஒன்றா ரெண்டா அப்படிங்கிற சூழ்நிலை தான் உருவாகும். நாளைக்கு இரட்டையிலே முடங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ பன்னீர்செல்வத்துக்கும் உண்டான அதிகாரம் கொடுத்தா தான் இரட்டையில மறுபடியும் வளர்ச்சி அடையும். அவ இல்லைன்னா அது அழிவை நோக்கி தான் போகும்.